திருவெம்பாவை 8வது பாடல். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப எம்பும் பெண் சங்கெங்கும். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப எம்பும் பெண் சங்கெங்கும். கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் யூவாரோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இனி பாடலுக்கான விளக்க உரையை வழங்குபவர் முனைவர் அ.சு. இளங்கோவன். திருச்சிற்றம்பலம்.
வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று போற்றுகிற நாம் அந்த ஏழை பங்காளனை இன்று சிந்திப்போம். பாடப்படுபவர் ஏழை பங்காளர், பாடுபவர் ஒரு முதலமைச்சர். பாண்டி நாட்டு முதலமைச்சராகிய மாணிக்க வாசகர் ஏழை பங்காளனாகிய சிவபெருமானை பாடுகிறார். இது திருவெம்பாவையின் 8வது பாடல். இறையருளை எட்டி பிடிப்பதற்கு வழி சொல்லுகின்ற பாடல். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும். அங்கே வந்தவுடனே முத்தன்ன வெண்ணகையாய் ஒன்னித்தில நகையாய் என்று அழைத்து எழுப்புவதற்கு வருகின்றவர் யாரென்றும் உறங்குகின்றவர் யாரென்றும் தெரிந்தவர்கள் நெருங்கிய நெருங்கிய நண்பர்கள். எனவே நேரடியாக கோழி கூவிவிட்டது என்று சொல்லுகிறார்கள். சேவலுக்கும் இன்னும் என்ன தூக்கம் என்று ஒரு பாடலிலே கேட்பது போல கோழி சிலம்புகின்றது. அதற்கு பிறகு குருகு பறவைகள் எல்லாம் அங்கே ஒலி எழுப்ப தொடங்கிவிட்டன. காலையிலே அறத்துறை பள்ளிகளிலே, கோவில்களிலே, மல்லர் பயிற்சி கூடங்களிலே எங்கெங்கும் வைகறையை அறிவிக்கிற சங்கு ஊதுவது வழக்கம். சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே என்று மாநகரிலே, அந்த மதுரையிலே, பிற இடங்களிலே, தலைநகரங்களிலே, பெருங்கோவில்களிலே காலை சங்கு ஊதி வைகரையை அறிவிக்கிறார்கள்.
ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும். அந்த நேரங்களிலே பல வாத்தியங்கள் சேர்ந்து இன்னிசை இயம்புகின்றன. இந்த ஓசைகளெல்லாம் கேட்டும் எழாமல் இருக்கிறாயே. நாம் யாரை பாட இருக்கிறோம்? அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்று குறிப்பாக சொல்லப்படுகின்ற குற்றமில்லாத பரம்பொருளாகிய சோதி வடிவானவனாகிய தீப்பிழம்பாகிய சிவபெருமானை பாட இருக்கிறோம். கேளில் பரஞ்சோதி. ஆனால் சுடர் நெருப்பு என்று பயந்து விடாதே, அது நமக்கு மிக இனியது. குற்றமில்லாத, அளவில்லாத, எல்லையில்லாத பெருங்கருணையை தருவது. எனவே அது தனிப்பெரும் கருணையுள்ள அருட்பெருஞ்சோதியாக விளங்குகின்றது. அவற்றை பாடுகின்றோம். எந்த குறையும் இல்லாத, வேறு விதத்திலே மாற்றமே இல்லாத மிகச்சிறந்த பொருள்களை நாம் பாடினோம். விழுப்பொருள்கள், கேடில் விழுப்பொருள்கள். விழுப்பொருள் என்றால் சிறப்பான பொருள், விழுப்புரம் என்றால் சிறப்பான ஊர். அங்கே சிறப்பு நிறைந்திருக்கிறது என்ற குறிப்பிலே அந்த ஊர்களுக்கு நல்ல பெயர்களை இட்டிருக்கிறார்கள். கேடில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாடி எய்தென்ன உறக்கமோ என்று சொல்லி அங்கே இறைவனுடைய பெருமைகளை பாடுகிறார்கள். ஆழியான் அவன் மிகச் சிறந்தவன். ஆழியான் அன்புடமே ஆமாறு இவ்வாறு அவனுக்கு இவ்வளவுதானா நாம் அன்பு செலுத்துவது என்று கூறி அவன் ஊழி முதல்வன். முன்னமே சொல்லுவது போல ஊழி முடிந்து மறுஊழி படைக்கின்ற பொழுது இடையிலே திருவாசகத்தை படைத்து படித்து தன் களைப்பை தீர்த்து மகிழ்ச்சி கொள்கிறார். அவருக்கு ஊக்கம் தருவது திருவாசகம் என்று குறிப்பிட்டிருக்கிறோம். ஊழி முதல்வனாக அவன் நிற்கிறான் என்ற அந்த குறிப்பு அது காட்டுகின்றது. அவனே முதல்வன், பிறர் எல்லோரும் அவனுக்கு இரண்டாவதாகவே நிற்கிறார்கள். எனவே நான் முதல் என்கின்ற அகந்தை அழிய வேண்டும் என்று நின்ற ஒருவன், அந்த ஒருவன் தான் ஒப்பற்றவன். ஒருவன் என்றால் ஒப்பற்றவன். அந்த ஒருவன் அல்லாது வேறு யாரும் இல்லாததாலே தான் ஒருவன் என்று குறிப்பிடுகின்றோம். ஒருவன் என்றால் ஒப்பற்றவன். ஏழை பங்காளன் இரண்டு விதங்களிலே எல்லோருக்கும் அருளை தருகின்றவராகிய உமையம்மையை மென்மையின் பேருருவமாக, மென்மையின் நல்லுருவமாக கொண்டு ஏழை என்று குறிப்பிடுவது உண்டு. ஏழை பங்காளன் என்றால் மாதொரு பாகன், உமையொரு பாகன். அருள் செய்கிற அன்னையை தன் ஒரு பாகமாக கொண்டிருப்பவன். இன்னொன்று, நம்மை போல பலவற்றிலே பெருமைகளை, செல்வத்தை, ஆற்றலை பெறுவதற்கு இயலாத விதங்களிலே தோன்றி சிவனருளாலே அவற்றை பெறுவதற்கு முயற்சி செய்கிற ஏழைகள். நம்முடைய பங்காளர் அவர், நம்முடைய அண்ணன் தம்பி அவர், நம்மை காப்பவர் அவர், அனைவருக்கும் தந்தையாகிய இறைவன் அவர். எனவே ஏழை பங்காளன், இந்த ஏழை பங்காளனை நாம் பாட வேண்டும். கேளில் விழுப்பொருள் என்று சொல்லுகிற பொழுது சிறந்த பொருள். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்றார் தொல்காப்பியர். அது போலவே சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே என்று அபிராமியை வாழ்த்தினார் அபிராமி பட்டர். எனவே சொல்லும் பொருளும் இறைவனாக நிற்கின்றன. குறையற்ற சொல்லும் மிகச்சிறப்பான பொருளும் இறைவனுடைய வடிவமாக அமைகின்றன. ஞாலம் நின் புகழே வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் அரணே என்று ஞானசம்பந்தர் குறிப்பிடுவார். விழுத்துணை அபிராமி அந்தாதியின் முதல் பாட்டு அதுதானே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மின்கொடி குங்கும தோயமென்ற விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே. எனவே எல்லா துணைகளிலும் சிறந்த துணையாகிய சிவனருளை கைக்கொண்டு நாம் மேன்மை பெறுவோமாக. ஏழை பங்காளன் நம்முடைய பங்காளன் அல்லவா? வணக்கம்.